அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் மார்கழி மாசத்தினுடைய அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டிய உப்பு பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக கடன்கள் சீக்கிரமாக அடையும். ஒரே நாளில் கடன்கள் அடையும். பணம் கோடி கோடியாக வரும். எடுத்து வைப்பதற்கு இடம் இருக்காது. அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக, மெது மெதுவாக, மெல்ல மெல்ல. இப்போ படி இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு மாடி மேலே வீடு இருக்குது அப்படின்னு நினச்சா நம்ம எப்படி போவோம்? ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக ஏறினாதான் அந்த மாடி மேலே இருக்கக்கூடிய வீட்டிற்கு நம்மால் போக முடியும். அந்த மாதிரி தான் இந்த பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு வேலை செய்யும். நீங்கள் பரிகாரங்கள் செய்யாத முன்பு அந்த நிலை என்பது அப்படியே இருக்கும். நம்மளால் இந்த நிலை இப்படியே இருக்கே, எப்போதான் மாறும் அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் அந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கே கண்கூடாக தெரியும், மெல்ல மெல்லமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கே, அது நல்லதாகத்தானே இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அப்படித்தான் பரிகாரங்கள் எல்லாம் நமக்கு வேலை செய்யும். அந்த விதத்துல இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் கடன்கள் அடைவதற்கு, நகை கடன்கள் அடைவதற்கு, வீட்டுக்கடன் அதாவது ஹோம் லோன் இது அடைவதற்கு, அடுத்து 2 வீலர் 4 வீலர் லோன்ஸ் எல்லாம் அடைப்பதற்கு இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ பணம் வந்தாதானே கடன் அடையும். அப்போ பணம் வரணும் இல்லையா? அப்போ பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், நாம இரவுல தூங்கி கொண்டிருக்கும் போது கூரை பிச்சுட்டு பணம் வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் வராது. நாம யார்கிட்டயோ பணத்தை கொடுத்துருப்போம். அவங்க கடனாக நம்ம கிட்ட கேட்டிருப்பாங்க, அல்லது கைமாத்தா கேட்டிருப்பாங்க. அவங்களுடைய நிலை சரியில்லை அப்படின்னு அழுது கேட்டிருப்பாங்க. நாமளும் சரி கொடுத்துடுவாங்க அப்படின்னு கொடுத்துருப்போம். ஆனால் பல வருடங்கள் ஆகியும் அவர்களுக்கு நல்ல பணம் வந்தும் அவர்கள் நல்லபடியாக இருந்தும் நமக்கு பணம் கொடுக்காது இருப்பாங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது அப்பேற்பட்டவர்களினுடைய அந்த மனோபாவத்தில் மாற்றம் ஏற்பட்டு, நாம கஷ்டத்துல இருக்கும்போது கொடுத்தாங்களே, இவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி அவங்க பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்படி நடக்கும். அடுத்து நாம ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்போம். அது கடன் தான் இருந்தாலும் அந்த லோன் நமக்கு இப்பொழுது அவசரம் அப்படின்னு நாம நினைப்போம், அப்ளை பண்ணியிருப்போம். அது இழுத்தடித்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த பரிகாரம் செய்யும் போது அந்த லோன் நமக்கு கையில் வரும்.
அந்த லோன் நமக்கு கையில் வருவது மட்டும் இல்லாமல் அந்த லோனை நம்ம முழுமையாக திருப்பி செலுத்துவதற்கு உண்டான அந்த வாய்ப்புகளையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நாளாக வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த பரிகாரம் செய்தால் அந்த இன்க்ரிமெண்ட் வரும். வேலையே இல்லை, வீட்டிலேயே இருக்கிறோம் நாங்கள், ஏதாவது வேலை கிடைச்சா போதும், படிப்புக்கு ஏற்றாற் போல இல்லை, எங்களுக்கு வந்து ஏதோ எங்களுக்கு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த முறையில் பணம் வந்து இந்த கடன்கள் அடைப்பதற்கு இது உறுதுணையாக இருக்கும். அப்படித்தான் இந்த பரிகாரம் வேலை செய்யும். பணம், இந்த பணம் உப்புல வைக்கும்போது உப்பு ருணம், அதனால அந்த பணம் மறுபடியும் மறுபடியும் நமக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நகை கடன் வந்து வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நகையா ஒவ்வொரு நகையா மீட்பதற்கு உண்டான பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது சில வழிகளில், தர்மமான வழிகளில் நமக்கு வரும். அப்படித்தான் இந்த பரிகாரம் நமக்கு வேலை செய்யும். பல ஆயிரம் பேர் வந்து இந்த பரிகாரத்தினால பயன் அடைஞ்சு இருக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள்லாம் எந்த விதத்தில் பயன் அடைஞ்சிங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதுசாக பார்ப்பவர்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்களும் செய்து பயன் பெற்றால் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பழசாக பார்ப்பவர்களுக்கு தெரியும், புதுசாக பார்ப்பவர்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஆஃப் பட்டு கிளாத், இது வந்து பாருங்கள் அப்படியே கொஞ்சம் மின்னுதான் இந்த கிளாத்து, இதுதான் ஆஃப் பட்டு கிளாத் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய இடங்களில் இந்த கிளாத்தை என்ன பெயர் வச்சு சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி மின்றா மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காக நமக்கு இருக்கும். இதுதான் ஆஃப் பட்டு அப்படின்னு நாங்கள் இருக்கிற இடத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரியான துணியை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் அசைவத்திற்கு பயன்படுத்துகின்ற உப்பை பயன்படுத்த வேண்டாம். பூஜைக்குன்னு தனியாக வச்சுருப்பீங்க இல்லையா, உப்பு தீபம் ஏற்றுவதற்கு, இந்த மாதிரி அமாவாசை உப்பு பரிகாரம் செய்வதற்கு அப்படின்னு அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து உப்பு வச்சுட்டு அதில் 1 ரூபாய் அல்லது 5 ரூபாயை வச்சுட்டு தங்கம் இருந்தால் வையுங்க. தங்கத்திற்கு நாங்கள் எங்கே போகிறது, ஒரு சவரமே 1 லட்சம் அப்படின்னு இருக்கும்போது தங்கம் வைக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியான தங்கம்லாம் தேவை கிடையாது. சின்னதாக ஏதாவது பீஸ் உடைந்து போயிருந்தால் அந்த தங்கத்தை இந்த உப்பு மேலே வையுங்க. ஏன்னா இது வந்து ருணம். அதனால் இந்த ருணத்தின் காரணமாக நமக்கு வந்து இதில் நாம் எது வச்சோமோ அது நமக்கு வந்து சேரும். அதனால் தங்கம் சேர்வதற்கு உண்டான வாய்ப்பும் இந்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு ஏற்படும். அதாவது மூக்குத்தி, இந்த மூக்குத்தியோட கிட்டத்தட்ட 3000 கிட்ட சின்ன மூக்குத்தி கூட பார்த்தீங்கன்னா 3000 இல்லாமல் வரது கிடையாது. அதனால் அந்த மூக்குத்தியில் ஏதோ திருகாணியோ அதனுடைய திருகாணியில் கீழ்பாகமோ மேல் பாகமோ எப்பயோ உடஞ்சிருக்கு, எடுத்து வச்சிருக்கிறீங்க, போட்டுட்டு மறுபடியும் வாங்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி பீஸ் இருந்தால் இதில் வையுங்க. நிறைய சேர்வதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதை வந்து நீங்கள் திருப்பியும் நீங்கள் வந்து அதில் விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த சின்ன பீஸால் நிறைய தங்கம் உங்களுக்கு வந்து சேரும், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக. அதனால் அதையும் வச்சு நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டி இப்போ வந்து நான் சொல்கிற நேரத்தில் நிலைவாசலுக்கு வெளியில் கட்டுங்க. நீங்கள் தீட்டாக இருந்தால் கட்டக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், கணவர், பசங்க இவங்கக்கிட்ட கட்ட வைக்கலாம். வெளியில் கட்ட முடியல அப்படின்னா உள்ளுக்குள்ளே கட்டுங்க, அல்லது ஜன்னல் கிட்ட, இந்த மாதிரி எங்கே இடம் இருக்கோ அங்கே கட்டுங்க. ஆனால் நிலைவாசலில் சென்டர் பாயிண்டில் நீங்கள் கட்டுறது நல்லது. நிலைவாசலில் ஆணி அடிக்க வேண்டாம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய சுவற்றில் ஆணி அடித்து நீங்கள் வந்து இது வந்து செய்யுங்க. மேலை நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சொல்கிற நேரத்தை அப்படியே உங்கள் நாட்டு நேரத்துக்கு நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. இந்த ஒரு அமாவாசை உப்பு பரிகாரம் மாதா மாதம் நம்ம அமாவாசை அமாவாசை செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பழசாக செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பழைய மூட்டையை எடுத்துடுங்க. அந்த உப்பை தண்ணீரில் கரைச்சி கரைந்த பிறகு கால்படா இடத்துலையோ ஷிங்கிலையோ கொட்டிடுங்க. அந்த பழைய நாணயத்தை, பழைய நகையை வந்து அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த நாணயம் பச்சையாக மாறிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உப்பு தண்ணீராக கொட்டுது அப்படின்னாலும் ஒரு நாள் கொட்டும், மற்றபடி அது அப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கெட்டியாக வந்து மாறிடும். அதனால் நீங்கள் அதற்கு வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படித்தான் நம்ம உப்பு பரிகாரத்தை செய்யணும். இப்போ வந்து அந்த நேரத்தை பார்க்கலாம். நாளைய தினம் அப்படின்னு சொல்லும்போது நாளை 19/12/2025 காலை 6 மணியில இருந்து 7:30 மணிக்குள்ளே கட்டுங்க. அந்த நேரத்தில் எங்களால் முடியலங்க அப்படின்னா அடுத்து 10ல இருந்து 10:30க்குள்ளே கட்டிடுங்க. 10 to 10:30 half an hour தான், அதுக்குள்ளே கட்டுங்க. அதுவும் எங்களால் முடியாதுங்க அப்படின்னா ஈவினிங் 5 to 6, 5லேருந்து 6 மணிக்குள்ளே கட்டிடுங்க. இந்த 3 நேரம் ரொம்ப அற்புதமான நேரம், நல்ல ஒரு முகூர்த்த நேரம், நல்லா குறித்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டலாமா அப்படின்னு கேட்டால் அமாவாசை ஆரம்பம் ஆகலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதனால் கட்ட வேண்டாம். 6 to 7:30 காலையில், அல்லது 10 to 10:30, அல்லது 5 to 6, இந்த 3 நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் கட்டுங்க. இந்த 3 நேரமும் எங்களால் முடியல அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு நேரத்தில் அமாவாசை இருக்கக்கூடிய அந்த நாள், நாளைய தினம் முழுமையாக இருக்குது, ஏதோ ஒரு நேரத்தில் கட்டுங்க. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு நேரம், முகூர்த்தமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் உங்களால் கட்ட முடியல அப்படின்னா ஏதோ ஒரு நேரத்தில் அமாவாசை என்று நீங்கள் வந்து கட்டிடுங்க. அதாவது நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து இரவு வரைக்கும் நீங்கள் இதை வந்து கட்டலாம். அதில் முகூர்த்தம் பார்த்து கட்டும்போது கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால மாதா மாதம் நான் முகூர்த்தத்தை பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நாளைய தினம் எல்லாருமே இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக 100% உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். நிறைய பேர் உணர்ந்திருக்கீங்க, நிறைய பேர் வந்து தொடர்ந்து செய்துட்டும் இருக்கிறீங்க.
இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் தினந்தோறும் ஒளிபரப்பாகின்ற ஷார்ட் வீடியோ ஒரு வீடியோ, லாங் வீடியோ ஒன்று, ரெண்டு வீடியோ தினந்தோறும் நாம் போடுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு அற்புதமான பரிகாரங்கள் தான். எல்லா பரிகாரங்களும் நலனை தரக்கூடிய பரிகாரங்கள் தான். ஏன்னா இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்முடைய ரிஷிகள் கூறியது அப்படின்றதுனால எல்லாமே நமக்கு பலனை நல்லா தருது. மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை நல்ல பலன் கொடுத்துருக்கு. இப்படி நிறைய பெரிய லிஸ்டே இருக்குது. அதெல்லாம் நாம் சொன்னோம் அப்படின்னா வீடியோ லென்த் ஆகிடும். அதனால் தொடர்ந்து வருகின்ற வீடியோக்களை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.